ஒரு அந்நியன் பூமிக்கு அனுப்பப்பட்டதை கற்பனை செய்து பாருங்கள். நமது பொருளாதாரத்தை கண்காணிப்பதே அவரது வேலை. அவர் நியூயார்க் நகரத்திற்கு மேலே வட்டமிடுகிறார், பொருளாதாரத்தை அளவிட முயற்சிக்கிறார் மற்றும் இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு இடையில் அது எவ்வாறு மாறியது. இரண்டாயிரத்து ஏழு புத்தாண்டு தினத்தன்று அவர் டைம்ஸ் சதுக்கத்தில் சுற்றித் திரிகிறார். பிரகாசமான விளக்குகள், பயங்கரமான விளம்பர பலகைகள், பட்டாசுகள் மற்றும் தொலைக்காட்சி கேமராக்கள் ஆகியவற்றால் சூழப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மகிழ்ச்சியான விருந்துக்கு வருபவர்களை அவர் பார்க்கிறார். இரண்டாயிரத்து ஒன்பது புத்தாண்டு தினத்தன்று அவர் மீண்டும் டைம்ஸ் சதுக்கத்திற்கு வருகிறார். பிரகாசமான விளக்குகள், பயங்கரமான விளம்பர பலகைகள், பட்டாசுகள் மற்றும் தொலைக்காட்சி கேமராக்கள் ஆகியவற்றால் சூழப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மகிழ்ச்சியான விருந்துக்கு வருபவர்களை அவர் பார்க்கிறார். கிட்டத்தட்ட அதே போலத் தெரிகிறது. அவரால் பெரிய வித்தியாசத்தை காண முடியவில்லை. ஏறக்குறைய அதே எண்ணிக்கையிலான நியூயார்க்கர்கள் நகரத்தைச் சுற்றி வருவதை அவர் காண்கிறார். அந்த மக்கள் ஒரே எண்ணிக்கையிலான அலுவலக கட்டிடங்களால் சூழப்பட்டுள்ளனர். அவை ஒரே எண்ணிக்கையிலான கணினிகளுடன் ஒரே எண்ணிக்கையிலான மேசைகளைக் கொண்டுள்ளன. அதே எண்ணிக்கையிலான இணைய இணைப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. நகரத்திற்கு வெளியே அதே எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள் மற்றும் கிடங்குகள் அதே நெடுஞ்சாலைகளால் இணைக்கப்பட்டு அதே எண்ணிக்கையிலான லாரிகளை எடுத்துச் செல்வதை அவர் காண்கிறார். அவர் களத்திற்கு சற்று நெருக்கமாகி அதே பல்கலைக்கழகங்கள் ஒரே தலைப்புகளை கற்பிப்பதையும் அதே எண்ணிக்கையிலான மக்களுக்கு அதே பட்டங்களை வழங்குவதையும் பார்க்கிறார். அதே எண்ணிக்கையிலான காப்புரிமைகள் அதே புதுமையான யோசனைகளை பாதுகாப்பதைக் காண்கிறார். தொழில்நுட்பம் மேம்பட்டிருப்பதை அவர் கவனிக்கிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் அனைவரும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் இல்லாத ஸ்மார்ட் போன்களை வைத்திருக்கிறார்கள். கணினிகள் இப்போது வேகமாக உள்ளன. மருத்துவம் சிறந்தது. கார்கள் சிறந்த எரிவாயு மைலேஜ் பெறுகின்றன. சோலார் மற்றும் ஃப்ராக்கிங் தொழில்நுட்பம் முன்னேறியுள்ளது. சமூக ஊடகங்கள் பெருமளவில் வளர்ந்துள்ளன. அவர் நாடு முழுவதும் பறக்கும்போது அதையே பார்க்கிறார். உலகெங்கிலும் இன்னும் அதிகமாக. பொருளாதாரம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலிருந்த அதே நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் இன்னும் சிறப்பாக இருக்கலாம் என்று அவர் முடிக்கிறார். பின்னர் அவர் எண்களை பார்க்கிறார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் இருந்ததை விட இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் அமெரிக்க குடும்பங்கள் பதினாறு ட்ரில்லியன் ஏழைகளாக இருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. மேலும் பத்து மில்லியன் அமெரிக்கர்கள் வேலையில்லாமல் உள்ளனர் என்று அவர் முட்டாள்தனமாக இருக்கிறார். பங்குச் சந்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட பாதி மதிப்புடையது என்பதை அறியும்போது அவர் அவநம்பிக்கையில் இருக்கிறார்.
மக்களின் பொருளாதார திறன் குறித்த கணிப்பு சரிந்துள்ளது என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. எனக்கு புரியவில்லை என்கிறார் அவர். நான் நகரங்களைப் பார்த்திருக்கிறேன், தொழிற்சாலைகளைப் பார்த்தேன். உங்களிடம் அதே அறிவு, அதே கருவிகள், அதே கருத்துக்கள் உள்ளன. எதுவும் மாறவில்லை. நீ ஏன் ஏழையாக இருக்கிறாய்? நீங்கள் ஏன் அதிக நம்பிக்கையற்றவராக இருக்கிறீர்கள்? இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு இடையில் அந்நியன் பார்க்க முடியாத ஒரு மாற்றம் இருந்தது. பொருளாதாரத்தைப் பற்றி நாங்கள் சொன்ன கதைகள். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் வீட்டு விலைகளின் ஸ்திரத்தன்மை, வங்கியாளர்களின் விவேகம் மற்றும் நிதிச் சந்தைகளின் துல்லியமான விலை அபாயத்தின் திறன் பற்றி ஒரு கதையைச் சொன்னோம். இரண்டாயிரத்து ஒன்பதில் அந்த கதையை நம்புவதை நிறுத்திவிட்டோம். அது மட்டுமே மாறியது. ஆனால் அது உலகத்தில் எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்தியது. வீட்டு விலைகள் தொடர்ந்து உயரும் என்ற விவரிப்பு முறிந்ததும் அடமான இயல்பு நிலைகள் உயர்ந்தன. பின்னர் வங்கிகள் பணத்தை இழந்தன. பின்னர் அவை மற்ற வணிகங்களுக்கு கடன் வழங்குவதை குறைத்தன. இது பணிநீக்கங்களுக்கு வழிவகுத்தது. இது குறைந்த செலவினங்களுக்கு வழிவகுத்தது. இது அதிக பணிநீக்கங்களுக்கு வழிவகுத்தது. ஒரு புதிய கதையுடன் ஒட்டிக்கொள்வதைத் தவிர்த்து இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் நாங்கள் செய்ததைப் போலவே இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலும் செல்வம் மற்றும் வளர்ச்சிக்கான ஒரே மாதிரியான திறன் எங்களிடம் இருந்தது. ஆயினும் கூட பொருளாதாரம் என்பது ஆண்டுகளில் மிக மோசமான பாதிப்பை சந்தித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தில் உற்பத்தி தளம் அழிக்கப்பட்ட ஜெர்மனியிலிருந்து இது வேறுபட்டது. அல்லது இரண்டாயிரம் களில் ஜப்பான் அதன் வேலை செய்யும் வயது மக்கள் தொகை குறைந்து கொண்டிருந்தது. அது உறுதியான பொருளாதார சேதம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் நாங்கள் எங்கள் மீது கதை சேதத்தை ஏற்படுத்தினோம். அது கொடூரமானது. இது மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதார சக்திகளில் ஒன்றாகும். நம்மிடம் எவ்வளவு பொருட்கள் உள்ளன, நம்மிடம் என்ன திறன் உள்ளது. ஆனால் கதைகள் இதுவரை பொருளாதாரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த சக்தியாக உள்ளன. அவை பொருளாதாரத்தின் உறுதியான பகுதிகளை செயல்பட அனுமதிக்கும் எரிபொருள் அல்லது நமது திறன்களை தடுக்கும் பிரேக் ஆகும். தனிப்பட்ட அளவில் உங்கள் பணத்தை நிர்வகிக்கும் போது கதையால் இயக்கப்படும் உலகத்தைப் பற்றி இரண்டு விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். ஒன்று, ஏதாவது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எவ்வளவு அதிகமாக விரும்புகிறீர்களோ அது உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான நாள் எது? எப்படி என்றென்றும் வாழ்வது என்ற ஆவணப்படம் அந்த அப்பாவி கேள்வியை ஒரு நூற்றாண்டுக்காரரிடம் கேட்கிறது. அவர் ஒரு அற்புதமான பதிலை வழங்கினார். முதலாம் உலகப் போரை முடிவுக்குக் கொண்டு வந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு ஒப்பந்தத்தை குறிப்பிட்டு போர் நிறுத்த தினம் என்று அவர் கூறினார்.
ஏன் என்று தயாரிப்பாளர் கேட்கிறார். ஏனென்றால் இனி ஒருபோதும் போர்கள் இருக்காது என்று எங்களுக்குத் தெரியும் என்று அவர் கூறுகிறார். இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்குப் பிறகு தொடங்கிய இரண்டாம் உலகப் போரில் எழுபத்தைந்து மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டனர். வாழ்க்கையில் பல விஷயங்கள் உண்மை என்று நாம் நினைக்கிறோம், ஏனென்றால் அவை உண்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் தீவிரமாக விரும்புகிறோம். இவற்றை நான் கவர்ச்சிகரமான கற்பனைகள் என்று அழைக்கிறேன். பணத்தைப் பற்றி, குறிப்பாக முதலீடுகள் மற்றும் பொருளாதாரத்தைப் பற்றி நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்பதில் அவை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் புத்திசாலியாக இருக்கும்போது, நீங்கள் தீர்வுகளை கண்டுபிடிக்க விரும்பும்போது, ஆனால் வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாடு மற்றும் அதிக பங்குகளின் கலவையை எதிர்கொள்ளும்போது ஒரு கவர்ச்சிகரமான புனைகதை நிகழ்கிறது. அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் எதை பற்றியும் உங்களை நம்ப வைக்க முடியும். ஒரு சிறிய உதாரணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அலி ஹஜாஜியின் மகன் நோய்வாய்ப்பட்டார். அவரது ஏமன் கிராமத்திலுள்ள மூப்பர்கள் ஒரு நாட்டுப்புற தீர்வை முன்மொழிந்தனர். அவரது மகனின் உடலில் இருந்து நோயை வெளியேற்ற அவரது மகனின் மார்பு வழியாக எரியும் குச்சியின் நுனியை அசைத்து. அறுவை சிகிச்சைக்குப் பிறகு ஹஜாஜி தி நியூயார்க் டைம்ஸிடம் கூறினார், உங்களிடம் பணம் இல்லாதபோது உங்கள் மகன் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நீங்கள் எதையும் நம்புவீர்கள். ஆறு நான்கு மருத்துவம் பயனுள்ள மருந்துக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே உள்ளது. விஞ்ஞான முறை மற்றும் கிருமிகளின் கண்டுபிடிப்புக்கு முன்பு இரத்தத்தை வெளியேற்றுதல், பட்டினி சிகிச்சை, தீமைகளை வெளியேற்ற உங்கள் உடலில் துளைகளை வெட்டுதல் மற்றும் உங்கள் மரணத்தை விரைவுபடுத்துவதைத் தவிர வேறு எதுவும் செய்யாத பிற சிகிச்சைகள் இருந்தன. பைத்தியக்காரத்தனமாகத் தோன்றுகிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு தீர்வு தீவிரமாக தேவைப்பட்டால், ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு தெரியவில்லை அல்லது உடனடியாக கிடைக்கவில்லை என்றால், குறைந்தபட்ச எதிர்ப்பின் பாதை ஹஜாஜியின் பகுத்தறிவை நோக்கியது. எதையும் நம்பத் தயாராக இருப்பது. எதையும் முயற்சி செய்வது மட்டுமல்லாமல் அதை நம்புங்கள். லண்டனின் மாபெரும் பிளேக்கை விவரிக்கும் வகையில் டேனியல் டெஃபோ ஆயிரத்து எழுநூற்று இருபத்தில் இவ்வாறு எழுதினார். மக்கள் முன்னெப்போதையும் விட முன்னெப்போதையும் விட தீர்க்க தரிசனங்களுக்கும் ஜோதிடக் கற்பனைகளுக்கும் கனவுகளுக்கும் வயதான மனைவிகளின் கதைகளுக்கும் அடிமையாக இருந்தனர். பஞ்சாங்கங்கள் அவர்களை மிகவும் பயமுறுத்தியது. பிளேக்கிற்கு எதிரான தவறற்ற தடுப்பு மாத்திரைகள், நோய் தொற்றுக்கு எதிராக எப்போதும் பாதுகாக்கும் பொருட்கள்.
வானத்தின் ஊழலுக்கு எதிராக இறையாண்மை நட்புறவு. பதினெட்டு மாதங்களில் லண்டன் வாசிகளில் கால் பகுதியினரை இந்த நோய் கொன்றது. பங்குகள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் எதையும் நம்புவீர்கள். இப்போது ஒரே வரையறுக்கப்பட்ட தகவல்கள் மற்றும் அதிக பங்குகள் நமது நிதி முடிவுகளை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதைப் பற்றி சிந்தியுங்கள். வெற்றியின் சிறிய தட பதிவு கொண்ட தொலைக்காட்சி முதலீட்டு வர்ணனையை மக்கள் ஏன் கேட்கிறார்கள்? ஓரளவு ஏனெனில் முதலீட்டில் பங்குகள் மிக அதிகமாக உள்ளன. ஒரு சில பங்குகளை சரியாகப் பெறுங்கள். அதிக முயற்சி இல்லாமல் நீங்கள் பணக்காரராக முடியும். ஒருவரின் கணிப்பு உண்மையாகி ஒரு சதவீதம் வாய்ப்பு இருந்தால் அது உண்மையாகி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கவனம் செலுத்துவது பைத்தியம் அல்ல. அப்படியானால் நீங்கள் ஒரு மூலோபாயம் அல்லது பக்கத்தை தேர்ந்தெடுத்தவுடன் நீங்கள் நிதி ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவற்றில் முதலீடு செய்யப்படுவீர்கள் என்று பல நிதி கருத்துக்கள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட பங்கு பத்து மடங்கு உயர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அது உங்கள் பழங்குடி. ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரக் கொள்கை அதிக பணவீக்கத்தை தூண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்கள் பக்கம். இவை குறைந்த நிகழ்தகவு பந்தயங்களாக இருக்கலாம். பிரச்சனை என்னவென்றால் பார்வையாளர்கள் ஒரு சதவீத வாய்ப்பு போன்ற குறைந்த முரண்பாடுகளை அளவீடு செய்ய முடியாது அல்லது செய்ய முடியாது. தாங்கள் உண்மையாக இருக்க விரும்புவது சந்தேகத்திற்கு இடமின்றி உண்மை என்ற உறுதியான நம்பிக்கைக்கு பலர் தவறிவிடுகிறார்கள். ஆனால் ஒரு பெரிய விளைவுக்கான சாத்தியம் இருப்பதால் மட்டுமே அவர்கள் அதைச் செய்கிறார்கள். தீவிர வெகுமதிகளுக்கான தினசரி வாய்ப்புகளை வழங்கும் ஒரே துறைகளில் முதலீடு ஒன்றாகும். அடுத்த வாரம் வானிலை மந்த நிலை என்று அவர்கள் ஒருபோதும் கூறாத வகையில் நிதி மந்த நிலையை மக்கள் நம்புகிறார்கள். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுடன் முடிவடைந்த பத்து ஆண்டுகளில் எண்பத்தி ஐந்து சதவீதம் செயலில் உள்ள பரஸ்பர நிதிகள் தங்கள் அளவுகோலை விட குறைவாகவே செயல்பட்டன என்பதை கவனியுங்கள். ஆறு ஐந்து அந்த எண்ணிக்கை தலைமுறைகளாக மிகவும் நிலையானதாக உள்ளது. இத்தகைய மோசமான செயல்திறன் கொண்ட ஒரு தொழில் ஒரு முக்கிய சேவையாக இருக்கும் என்றும் வணிகத்தில் தொடர்ந்து இருப்பது கடினம் என்றும் நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் இந்த நிதிகளில் கிட்டத்தட்ட ஐந்து டிரில்லியன் டாலர்கள் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. ஆறு ஆறு அடுத்த வாரன் பஃபெட் உடன் முதலீடு செய்ய ஒருவருக்கு வாய்ப்பு கொடுங்கள். மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வாழ்நாள் சேமிப்பை அதற்கு பின்னால் வைப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் நம்புவார்கள். அல்லது பெர்னி மடோஃபை எடுத்துக் கொள்ளுங்கள். பின்னோக்கி பார்த்தால் அவரது பொன்சி திட்டம் வெளிப்படையாக இருந்திருக்க வேண்டும். அவர் ஒருபோதும் மாறாத வருமானங்களை புகாரளித்தார். அவை ஒப்பீட்டளவில் அறியப்படாத கணக்கியல் நிறுவனத்தால் தணிக்கை செய்யப்பட்டன. மேலும் வருமானங்கள் எவ்வாறு அடையப்பட்டன என்பது குறித்த அதிக தகவல்களை வெளியிட அவர் மறுத்துவிட்டார். ஆயினும் கூட மடோஃப் உலகின் மிகவும் அதிநவீன முதலீட்டாளர்களிடமிருந்து பில்லியன் கணக்கான டாலர்களை திரட்டினார்.
அவர் ஒரு நல்ல கதையைச் சொன்னார், மக்கள் அதை நம்ப விரும்பினர். முந்தைய அத்தியாயங்களில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான கருப்பொருள்கள் பிழை, நெகிழ்வுத்தன்மை மற்றும் நிதி சுதந்திரம் ஆகியவற்றிற்கான இடம் ஏன் இன்றியமையாதது என்பதற்கான ஒரு பெரிய பகுதியாகும். நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டியதற்கும் இடையிலான இடைவெளி எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ, அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஒரு கவர்ச்சிகரமான நிதி புனைகதைகளுக்கு பலியாகாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர்கள். ஒரு முன்னறிவிப்பில் பிழைக்கான இடத்தைப் பற்றி சிந்திக்கும்போது, சாத்தியமான விளைவுகள் நீங்கள் சரியாக இருப்பது முதல் நீங்கள் மிகவும் சரியாக இருப்பது வரை இருக்கும் என்று நினைப்பது தூண்டுதலாக இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ஆபத்து என்னவென்றால், உங்கள் முன்னறிவிப்பின் வரம்பு யதார்த்தத்தின் அதே பந்து மைதானத்தில் கூட இல்லாத அளவுக்கு மோசமாக ஏதாவது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதன் கடைசி இரண்டாயிரத்து ஏழு கூட்டத்தில் ஃபெடரல் ரிசர்வ் இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது ஆம் ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சி என்னவாக இருக்கும் என்று கணித்தது. ஆறு ஏழு ஏற்கனவே பலவீனமான பொருளாதாரத்தால் சோர்வடைந்திருந்த அது நம்பிக்கையுடன் இருக்கவில்லை. இது சாத்தியமான வளர்ச்சியின் வரம்பை கணித்துள்ளது. குறைந்த முடிவில் ஒன்று புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி, உயர் முடிவில் இரண்டு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி. அதுவே அதன் பாதுகாப்பின் விளிம்பாக இருந்தது, பிழைக்கான இடமாக இருந்தது. உண்மையில் பொருளாதாரம் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக சுருங்கியது. அதாவது மத்திய வங்கியின் குறைந்த இறுதி மதிப்பீடு கிட்டத்தட்ட மூன்று மடங்காக இருந்தது. ஒரு கொள்கை வகுப்பாளருக்கு ஒரு முழுமையான மந்த நிலையை கணிப்பது கடினம். ஏனென்றால் ஒரு மந்த நிலை அவர்களின் வாழ்க்கையை சிக்கலாக்கும். எனவே மோசமான கணிப்புகள் கூட மெதுவான வளர்ச்சியை விட மோசமான எதையும் அரிதாகவே எதிர்பார்க்கின்றன. இது ஒரு கவர்ச்சிகரமான புனைகதை, அதை நம்புவது எளிது. ஆனால் நாம் அனைவரும் இதை ஓரளவுக்கு செய்கிறோம். நாங்கள் அதை இரு திசைகளிலும் செய்கிறோம். ஒரு மந்த நிலை வரப்போகிறது என்று நீங்கள் நினைத்தால், உங்கள் பங்குகளை எதிர்பார்த்து பணமாக்கினால், பொருளாதாரத்தைப் பற்றிய உங்கள் பார்வை திடீரென்று நீங்கள் என்ன நடக்க விரும்புகிறீர்கள் என்பதன் மூலம் சிதைக்கப்படும். ஒவ்வொரு திருப்பமும் ஒவ்வொரு கதையும் அழிவு வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறியாகத் தோன்றும். ஒருவேளை அது இருந்ததால் அல்ல, ஆனால் நீங்கள் அதை விரும்புவதால். ஊக்குவிப்புகள் ஒரு சக்தி வாய்ந்த உந்து சக்தியாகும். மேலும் அவை நமது சொந்த நிதி இலக்குகள் மற்றும் கண்ணோட்டங்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். இதை மிகைப்படுத்த முடியாது. நிதியத்தில் பிழைகளுக்கு இடமளிப்பதை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. மேலும் அதிக பங்குகள் இருந்தால் அது பரந்ததாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொருவருக்கும் உலகத்தை பற்றிய முழுமையற்ற பார்வை உள்ளது. ஆனால் இடைவெளிகளை நிரப்ப ஒரு முழுமையான கதையை உருவாக்குகிறோம்.
நான் இதை எழுதும்போது என் மகளுக்கு சுமார் ஒரு வயது ஆகிறது. அவள் எல்லாவற்றையும் பற்றி ஆர்வமாக இருக்கிறாள், மிக விரைவாக கற்றுக்கொள்கிறாள். ஆனால் சில நேரங்களில் அவளால் புரிந்து கொள்ள முடியாத எல்லாவற்றையும் பற்றி நான் நினைக்கிறேன். தினமும் காலையில் அப்பா ஏன் வேலைக்குச் செல்கிறார் என்று அவளுக்குத் தெரியவில்லை. பில்கள், வரவு செலவுத் திட்டங்கள், தொழில், பதவி உயர்வுகள் மற்றும் ஓய்வூதியத்திற்கான சேமிப்பு ஆகியவற்றின் கருத்து அவளுக்கு முற்றிலும் அந்நியமானது. ஃபெடரல் ரிசர்வ், கிரெடிட் டெரிவேட்டிவ்ஸ் அல்லது நாஃப்டா ஆகியவற்றை அவளுக்கு விளக்க முயற்சிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். சாத்தியமற்றது. ஆனால் அவரது உலகம் இருண்டதாக இல்லை. அவள் குழப்பத்தில் சுற்றித் திரிவதில்லை. ஒரு வயதில் கூட எல்லாம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதைப் பற்றிய தனது சொந்த உள்கதையை அவர் எழுதியுள்ளார். போர்வைகள் உங்களை சூடாக வைத்திருக்கும், அம்மா ஸ்னக்கிள்ஸ் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும், மேலும் பேரீச்சம்பழம் சுவையாக இருக்கும். அவள் காணும் அனைத்தும் அவள் கற்றுக்கொண்ட சில டஜன் மனமாதிரிகளில் ஒன்றுக்கு பொருந்துகிறது. நான் வேலைக்குச் செல்லும்போது சம்பளம் மற்றும் பில்கள் என்ன என்று யோசித்து குழப்பத்தில் அவள் நிற்கவில்லை. நிலைமையைப் பற்றி அவளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் உள்ளது. அப்பா என்னுடன் விளையாடவில்லை. அவர் என்னுடன் விளையாட வேண்டும் என்று நான் விரும்பினேன். எனவே நான் சோகமாக இருக்கிறேன். அவளுக்கு கொஞ்சம் தெரிந்தாலும் அவள் அதை உணரவில்லை. ஏனென்றால் தனக்குத் தெரிந்த சிறியவற்றின் அடிப்படையில் என்ன நடக்கிறது என்பதைப் பற்றிய ஒரு ஒத்திசைவான கதையை அவள் தன்னிடம் சொல்கிறாள். நாம் அனைவரும் நம் வயதை பொருட்படுத்தாமல் ஒரே காரியத்தைச் செய்கிறோம். என் மகளைப் போலவே எனக்குத் தெரியாதது என்னவென்று எனக்குத் தெரியாது. எனவே என் வசம் உள்ள வரையறுக்கப்பட்ட மனமாதிரிகள் மூலம் உலகை விளக்க நான் எளிதில் பாதிக்கப்படுகிறேன். அவளைப் போலவே நான் சந்திக்கும் எல்லாவற்றிலும் மிகவும் புரிந்து கொள்ளக்கூடிய காரணங்களைத் தேடுகிறேன். மேலும் அவளைப் போலவே அவர்களில் பலரைப் பற்றி நான் தவறாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் நினைப்பதை விட உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது பற்றி எனக்கு மிகக் குறைவாகவே தெரியும். இது மிகவும் உண்மை அடிப்படையிலான பாடங்களுக்கு பொருந்தும். வரலாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஏற்கனவே நடந்த விஷயங்களை மறுபரிசீலனை செய்வது மட்டுமே. அது தெளிவானதாகவும் குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும். ஆனால் பி எச் லிடல் ஹார்ட் ஏன் வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்ற புத்தகத்தில் எழுதுகிறார். வரலாற்றை கற்பனை மற்றும் உள்ளுணர்வின் உதவி இல்லாமல் விளக்க முடியாது. சான்றுகளின் அளவு மிகவும் அதிகமாக இருப்பதால் தேர்வு தவிர்க்க முடியாதது. எங்கே தேர்வு இருக்கிறதோ அங்கே கலையும் இருக்கிறது.
வரலாற்றை படிப்பவர்கள் தங்களுக்கு எது சரி என்பதைத் தேடி தங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை உறுதிப்படுத்துகிறார்கள். அவர்கள் விசுவாசத்தை பாதுகாக்கின்றனர். உறுதிப்படுத்தும் நோக்கத்துடனோ அல்லது தாக்கும் நோக்கத்துடனோ அவர்கள் வாசிக்கிறார்கள். எல்லோரும் தேவதூதர்களின் பக்கம் இருக்க விரும்புவதால் அவர்கள் சிரமமான உண்மையை எதிர்க்கிறார்கள். எல்லா போர்களையும் முடிவுக்குக் கொண்டு வருவதற்காக நாம் போர்களைத் தொடங்குவது போல. கடந்த காலத்தை புரிந்து கொள்ள மக்கள் தங்களை தாங்களே சொல்லும் கதைகளைப் பற்றி டேனியல் கான்மேன் ஒருமுறை என்னிடம் கூறினார். அவர் கூறினார், பின்னோக்கி பார்ப்பது கடந்த காலத்தை விளக்கும் திறன் உலகம் புரிந்து கொள்ளக்கூடியது என்ற மாயையை தருகிறது. உலகம் அர்த்தமுள்ளதாக இல்லாவிட்டாலும் அது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்ற மாயையை இது நமக்குத் தருகிறது. பல துறைகளில் தவறுகளைச் செய்வதில் இது ஒரு பெரிய விஷயமாகும். பெரும்பாலான மக்கள் தங்களுக்கு புரியாத ஒன்றை எதிர்கொள்ளும்போது தங்களுக்கு அது புரியவில்லை என்பதை உணரவில்லை. ஏனென்றால் உலகில் தங்கள் சொந்த தனித்துவமான முன்னோக்கு மற்றும் அனுபவங்களின் அடிப்படையில் அர்த்தமுள்ள ஒரு விளக்கத்தை அவர்களால் கொண்டு வர முடிகிறது. இருப்பினும் அந்த அனுபவங்கள் குறைவாகவே உள்ளன. நாம் வாழும் சிக்கலான உலகம் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். எனவே திறம்பட குருட்டு புள்ளிகளின் இடைவெளிகளை நிரப்ப கதைகளை நாமே சொல்கிறோம். இந்த கதைகள் நிதி ரீதியாக நமக்கு என்ன செய்கின்றன என்பது கவர்ச்சிகரமானதாகவும் திகிலூட்டும் வகையிலும் இருக்கலாம். உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நான் முற்றிலும் தவறாக புரிந்து கொள்ளலாம். இது அடுத்து என்ன செய்யக்கூடும் என்பதை அறிந்து கொள்ளும் திறனில் எனக்கு அதிக நம்பிக்கையை தருகிறது. பங்குச் சந்தை மற்றும் பொருளாதாரத்தை முன்னறிவிப்பது மிகவும் கடினம் என்பதற்கான காரணத்தின் ஒரு பகுதி என்னவென்றால், நீங்கள் செய்யும் விதத்தில் உலகம் இயங்குகிறது என்று நினைக்கும் ஒரே நபர் நீங்கள் மட்டுமே. என்னால் புரிந்து கொள்ள முடியாத காரணங்களுக்காக நீங்கள் முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு சரியான மற்றும் எனக்கு பேரழிவு தரக்கூடிய ஒரு முடிவுக்கு நான் கண்மூடித்தனமாக உங்களை பின்தொடரலாம். இது அத்தியாயம் பதினாறில் நாம் பார்த்தது போல குமிழிகள் எவ்வாறு உருவாகின்றன. உங்களுக்கு எவ்வளவு தெரியாது என்பதை புரிந்து கொள்வது என்பது உலகில் என்ன நடக்கிறது என்பது உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது என்பதை புரிந்து கொள்வதாகும். அதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். சந்தை கணிப்புகளைப் பற்றி சிந்தியுங்கள். நாங்கள் அவர்களிடம் மிகவும் மோசமாக இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சந்தை அதன் வரலாற்று சராசரியால் உயரும் என்று நான் ஒரு முறை கணக்கிட்டேன். மந்த நிலையை கணிக்கும் நமது திறன் அவ்வளவு சிறப்பாக இல்லை. பெரிய நிகழ்வுகள் எங்கிருந்தும் வெளிவராததால் முன்னறிவிப்புகள் நன்மையை விட அதிக தீங்கு விளைவிக்கும். இது எதிர்பாராத நிகழ்வுகள் பெரும்பாலான விளைவுகளை கட்டுப்படுத்தும் உலகில் முன்கணிப்பு என்ற மாயையை அளிக்கிறது. கார்ல் ரிச்சர்ட்ஸ் எழுதுகிறார், நீங்கள் எல்லாவற்றையும் பற்றி யோசித்து விட்டீர்கள் என்று நினைக்கும்போது எஞ்சியிருப்பது ஆபத்து.
இது மக்களுக்குத் தெரியும். ஒட்டுமொத்த சந்தை கணிப்புகளும் துல்லியமானவை அல்லது பயனுள்ளவை என்று உண்மையிலேயே நினைக்கும் ஒரு முதலீட்டாளரை நான் சந்திக்கவில்லை. ஆனால் ஊடகங்களிலும் நிதி ஆலோசகர்களிடமிருந்தும் கணிப்புகளுக்கான பெரும் தேவை இன்னும் உள்ளது. ஏன் நாம் திரும்புகிறோம்? அந்த தேவையை திருப்திப்படுத்துவது ஒரு சிறந்த வழியாகும். நாம் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் என்று நம்ப விரும்புவது ஒரு உணர்ச்சி அரிப்பு. இது கணக்கிடப்பட்டு தீர்க்கப்பட வேண்டிய பகுப்பாய்வு சிக்கலைக் காட்டிலும் கீறப்பட வேண்டும். நிச்சயமற்ற தன்மையின் யதார்த்தத்தை விட கட்டுப்பாட்டின் மாயை மிகவும் இணக்கமானது. எனவே விளைவுகள் நம் கட்டுப்பாட்டில் இருப்பதைப் பற்றிய கதைகளைப் பற்றிக் கொள்கிறோம். இதன் ஒரு பகுதி நிச்சயமற்ற புலங்களுடன் துல்லியமான புலங்களை குழப்புவது தொடர்பானது. நாசாவின் நியூ ஹொரைசன்ஸ் விண்கலம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புளூட்டோவை கடந்து சென்றது. இது ஒன்பது மற்றும் ஒன்றரை ஆண்டுகள் எடுத்த மூன்று பில்லியன் மைல் பயணமாகும். நாசாவின் கூற்றுப்படி இந்த பயணம் ஜனவரி இரண்டாயிரத்து ஆறு இல் விண்கலம் ஏவப்பட்ட போது கணிக்கப்பட்டதை விட ஒரு நிமிடம் குறைவாக எடுத்தது. ஆறு எட்டு அதை பற்றி சிந்தியுங்கள். சோதனை செய்யப்படாத தசாப்த கால பயணத்தில் நாசாவின் கணிப்பு தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் துல்லியமாக இருந்தது. இது நியூயார்க்கிலிருந்து பாஸ்டனுக்கு ஒரு பயணத்தை முன்னறிவிப்பது மற்றும் வினாடிக்கு நான்கு மில்லியனுக்குள் துல்லியமாக இருப்பது போன்றது. ஆனால் வானியற்பியல் ஒரு முன்கூட்டிய துறையாகும். நிதியைப் போலவே மனித நடத்தை மற்றும் உணர்ச்சிகளின் மாறுபாடுகளால் இது பாதிக்கப்படுவதில்லை. வணிகம், பொருளாதாரம் மற்றும் முதலீடு ஆகியவை நிச்சயமற்ற துறைகள். புளூட்டோவிற்கு ஒரு பயணம் போன்ற சுத்தமான சூத்திரங்களுடன் எளிதில் விளக்க முடியாத முடிவுகளால் பெரிதும் இயக்கப்படுகின்றன. ஆனால் இது புளூட்டோவிற்கு ஒரு பயணம் போல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீவிரமாக விரும்புகிறோம். ஏனென்றால் ஒரு நாசா பொறியாளரின் யோசனை ஒரு முடிவின் தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஒன்பது சதவீதத்தில் இருப்பது அழகாகவும் அழகாகவும் இருக்கிறது, ஆறுதல் அளிக்கிறது. பணம் போன்ற நம் வாழ்க்கையின் பிற பகுதிகளில் நமக்கு எவ்வளவு கட்டுப்பாடு உள்ளது என்பதைப் பற்றிய கதைகளைச் சொல்ல ஆசைப்படுவது மிகவும் ஆறுதலாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய விரும்புகிறோம், என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துகிறோம். மற்றவர்களின் திட்டங்கள் மற்றும் திறன்களை புறக்கணிக்கிறோம். அதன் முடிவுகள் நமது விளைவுகளை பாதிக்கக்கூடும். கடந்த காலத்தை விளக்குவதிலும் எதிர்காலத்தை கணிப்பதிலும் திறனின் காரணப் பாத்திரத்தில் கவனம் செலுத்துகிறோம். அதிர்ஷ்டத்தின் பங்கை புறக்கணிக்கிறோம். நமக்குத் தெரிந்தவற்றில் நாம் கவனம் செலுத்துகிறோம், நமக்குத் தெரியாதவற்றை புறக்கணிக்கிறோம். இது நம் நம்பிக்கைகளில் அதிக நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.
உங்கள் முயற்சியின் விளைவு எந்த அளவிற்கு உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதைப் பொறுத்தது? இது ஒரு எளிதான கேள்வி. பதில் விரைவாக வருகிறது. அது ஒருபோதும் எண்பது சதவீதத்திற்கும் குறைவாக இருந்ததில்லை. அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியாகத் தெரியவில்லை என்றாலும், இந்த தைரியமான மக்கள் தங்கள் தலைவிதி கிட்டத்தட்ட முற்றிலும் தங்கள் கைகளில் இருப்பதாக நினைக்கிறார்கள். அவை நிச்சயமாக தவறானவை. ஒரு தொடக்க நிறுவனத்தின் விளைவு அதன் போட்டியாளர்களின் சாதனைகள் மற்றும் சந்தையில் ஏற்படும் மாற்றங்களைப் போலவே அதன் சொந்த முயற்சிகளையும் சார்ந்துள்ளது. இருப்பினும், தொழில்முனைவோர் இயல்பாகவே தங்களுக்கு நன்கு தெரிந்தவற்றில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்களின் திட்டங்கள் மற்றும் செயல்கள் மற்றும் நிதி கிடைப்பது போன்ற மிக உடனடி அச்சுறுத்தல்கள் மற்றும் வாய்ப்புகள். அவர்களுக்கு தங்கள் போட்டியாளர்களைப் பற்றி குறைவாகவே தெரியும். எனவே போட்டி சிறிய பங்கு வகிக்கும் எதிர்காலத்தை கற்பனை செய்வது இயல்பானது. நாம் அனைவரும் ஓரளவுக்கு இதைச் செய்கிறோம். என் மகளைப் போலவே, இது எங்களை கொஞ்சம் கூட தொந்தரவு செய்யாது. நாங்கள் குருடர்களாகவும் குழப்பங்களுடனும் சுற்றித் திரிவதில்லை. நாம் அறிந்ததை அடிப்படையாகக் கொண்டு நாம் செயல்படும் உலகம் அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நீங்கள் வேறுவிதமாக உணர்ந்தால் காலையில் படுக்கையை விட்டு எழுவது மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் பூமியின் மீது சுற்றி வரும் அந்நியன் நம்பிக்கையுடன் இருப்பவர். அவர் பார்ப்பதை அடிப்படையாகக் கொண்டு என்ன நடக்கிறது என்று அவருக்குத் தெரியும். ஆனால் மற்றவர்களின் தலைக்குள் நடக்கும் கதைகளை அவரால் அறிய முடியாததால் அது முற்றிலும் தவறானது என்று மாறிவிடும். அவர் நம் அனைவருடைய